வணக்கம். Natrinai யின் நானூற்று அறுபதாவது செய்தி சேவை, ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி பதினாறு, ஆவணி மாதம் ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை. இன்று நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிமுகம் சி சசிகுமார். தமிழக செய்திகள். மேட்டூர் அணையில் நீர் திறப்பது குறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நேற்று முன்தினம் ஆலோசனை நடத்தினர். புதுச்சேரியை குற்றமில்லா மாநிலமாக உருவாக்குவோம் என்று கவர்னர் கிரண்பேடி கூறியுள்ளார். காவிரி நடுவர் மன்ற தீர்ப்புப்படி காவிரியில் தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்ட தமிழக அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க கோரியும், முல்லை பெரியாறு பாலாறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும் வலியுறுத்தி வரும் முப்பதாம் தேதி தமிழகத்தில் முழு அடைப்பு, சாலை மறியல், ரயில் மறியல் நடத்த அனைத்து விவசாய சங்க ஒருங்கிணைப்பு குழு முடிவு செய்துள்ளது. தமிழக சட்டப்பேரவை கூட்டம் நான்கு நாட்கள் விடுமுறைக்கு பின் திங்கட்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் நடக்கும். சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் பணிபுரிய செவிலியர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. சென்னை மற்றும் மாமல்லபுரத்தில் கடல் மீன் உணவுகள் பொதுமக்களுக்கு சுகாதாரமான முறையில் நியாயமான விலையில் விற்பனை செய்ய ரூபாய் ஒரு கோடியே பதினைந்து லட்சத்தில் இரண்டு நவீன நகரும் கடல் மீன் உணவகங்கள் அமைக்கப்படும் என்று முதல்வர் ஜெயலலிதா அறிவித்துள்ளார். மெரினாவில் பாய்மர படகு அகாடமி ஒன்று நிறுவப்படும். மேலும் பாய்மர படகு மற்றும் துடுப்பு படகு போட்டிகளுக்கான திறன்மிகு பயிற்சி மையம் ஒன்றும் ஏற்படுத்தப்படும். இந்த அகாடமி மற்றும் திறன்மிகு பயிற்சி மையம் ரூபாய் ஏழு கோடி செலவில் ஏற்படுத்தப்படும் என்று முதல்வர் ஜெயலலிதா அறிவித்துள்ளார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம் ஆகிய மூன்று பல்கலைக்கழகங்களுக்கும் துணைவேந்தர்களை நியமிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். திருநெல்வேலி மாவட்ட ஊராட்சித் தலைவரான ப நாராயண பெருமாளை அதிமுக அமைப்பு செயலாளர் பொறுப்பில் இருந்து முதல்வர் ஜெயலலிதா நேற்று முன்தினம் நீக்கியுள்ளார். இந்திய செய்திகள். வாடகை தாய் சட்ட வரைவு மசோதா இரண்டாயிரத்தி பதினாறுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழக அரசின் அதிகப்படியான அவதூறு வழக்குகள் ஆரோக்கியமான ஜனநாயகத்துக்கு அடையாளம் அல்ல என உச்சநீதிமன்றம் காட்டமாக கருத்து தெரிவித்துள்ளது. சாரதா நிதி நிறுவன மோசடி வழக்கில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரத்தின் மனைவி நளினி சிதம்பரத்துக்கு அமலாக்கப் பிரிவு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ஸ்கார்பின் நீர்மூழ்கி கப்பலின் போர்த்திறன் தொடர்பான ரகசியங்கள் கசிந்திருப்பதாக தி ஆஸ்திரேலியன் நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. ரகசியங்கள் கசிந்தது குறித்து பாதுகாப்பு அமைச்சர் மனோகர் பரிக்கர் இந்திய கடற்படையிடம் அறிக்கை கேட்டுள்ளார். பள்ளி அளவில் சிறார்கள் மத்தியில் ஆரோக்கிய உணவு முறையை மேம்படுத்த இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர ஆணையம் திட்டமிட்டுள்ளது. அன்னை தெரசாவுக்கு வாடிகனில் வரும் செப்டம்பர் நான்காம் தேதி புனிதத்துவ விழா நடைபெறுவதை ஒட்டி சிறப்பு தபால் அட்டை நாணயம் வெளியிடப்பட உள்ளது. அயல்நாட்டுச் செய்திகள். வடகொரியா கடலுக்கு அடியில் நடத்திய ஏவுகணை சோதனைக்கு ஜப்பான், சீனா, தென்கொரியா ஆகிய நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன.
அடிவயிறு, இடுப்பெலும்பு பகுதி மற்றும் கால்களுக்கு ரத்தத்தை எடுத்துச் செல்லும் முக்கிய இரத்த குழாய் வெடிக்காமல் கிரீன் டீ தடுக்கும் என்று ஜப்பான் கீட்டோ பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இங்கிலாந்தின் பெட்போர்ட்ஷயர் கவுண்டியில் உலகின் மிக நீளமான விமானத்தின் சோதனை ஓட்டம் நேற்று நடந்தது. உலகின் மிகப்பெரிய விமானம் சோதனை ஓட்டத்தின் போது விபத்துக்குள்ளானது என்றும் விமானத்தில் பயணம் செய்த யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் பிபிசி செய்தி வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள பலுசிஸ்தான் பகுதியில் இந்திய கொடியையும் நரேந்திர மோடியின் படத்தையும் ஏந்தி போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. இத்தாலியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் பாதி நகரமே காலியாகி உள்ளது என்று அமட்ரிஸ் நகர மேயர் தெரிவித்துள்ளார். வணிகச் செய்திகள். சென்னையில் தங்கம் ஒரு கிராம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் நாற்பத்தி எட்டு ரூபாய் எண்பது பைசா. டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு அறுபத்தி ஏழு ரூபாய் பதினோரு காசுகள், யூரோவின் மதிப்பு எழுபத்தி ஐந்து ரூபாய் அறுபத்தி நான்கு பைசா. ஒடிசா மாநில அரசு செவ்வாய்க்கிழமை புதிய கொள்கை ஒன்றை வகுத்துள்ளது. அந்த கொள்கையின்படி அடுத்த ஐந்து வருடங்களில் ஆயிரம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஒடிசாவில் துவங்க வேண்டும் என்று முடிவு செய்துள்ளது. கருப்பு பணத்தை ஒழிக்கும் முயற்சியில் மத்திய அரசு தீவிரமாக இறங்கியுள்ளது. இதன் ஒரு நடவடிக்கையாக மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேலான ரொக்க பண பரிவர்த்தனையை செய்ய தடை விதிப்பது குறித்து பரிசீலித்து வருகிறது என்று நேரடி வரிக்கான மத்திய வாரிய தலைவர் ராணி சிங் நாயர் தெரிவித்துள்ளார். இந்தியர்களின் வரி ஏய்ப்பை தடுக்க மொரிஷியசுடன் இரட்டை வரி விதிப்பு தடுப்பு ஒப்பந்தத்தில் திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. இதேபோல் சிங்கப்பூர் அரசுடனான டிடிஏஏ ஒப்பந்தத்தில் திருத்தம் செய்ய பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. உலகம் முழுவதும் தொழில்நுட்பம் சார்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் பட்டியலில் இந்தியா மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. நாட்டின் முன்னணி இ காமர்ஸ் நிறுவனமாக வலம் வந்த பிளிப்கார்ட் நிறுவனம் இந்திய இ காமர்ஸ் சந்தையில் நீண்ட காலமாக தக்க வைத்திருந்த முதல் இடத்தை தற்போது அமேசான் நிறுவனத்திடம் இழந்துள்ளது. ஒவ்வொரு நாட்டில் உள்ள தனிநபர் சொத்து மதிப்பை கணக்கிட்டு பார்த்த ஒரு ஆய்வில் ஐயாயிரத்தி அறுநூறு பில்லியன் டாலர் சொத்து மதிப்புடன் இந்தியா டாப் டென் பணக்கார நாடுகளின் பட்டியலில் இடம் பிடித்துள்ளது. Big Bazaar, Central, Food Bazaar, Ezone என பல்வேறு பெயர்களில் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய சில்லறை வர்த்தகத்தை நடத்தி வரும் ஃபியூச்சர் குரூப் தலைவர் கிஷோர் பியானி ஆதித்யா பிர்லா குழுமத்தின் ரீட்டைல் வர்த்தக பிரிவான மோர் சூப்பர் மார்க்கெட் வர்த்தகத்தை முழுமையாக கைப்பற்ற முயற்சி செய்து வருகிறார். இந்தியாவின் விடுதலைக்காக போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆங்கிலேயர்களால் அந்தமான் சிறையில் அடைக்கப்பட்ட விடுதலை போராட்ட வீரர்களுக்கான ஓய்வூதியத்தை மத்திய அரசு ஐந்தாயிரம் ரூபாய் உயர்த்தி முப்பதாயிரம் ரூபாயாக அறிவித்துள்ளது.
விளையாட்டுச் செய்திகள். டிஎன்பிஎல் டுவெண்டி டுவெண்டி தொடரை வெற்றியுடன் துவக்கியது தூத்துக்குடி அணி. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் அசத்திய இலங்கை அணி எண்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. டெஸ்ட் அரங்கில் சச்சின் சேவாக்கை விட அதிகமான தொடர் நாயகன் விருது வென்ற முதல் இந்திய வீரர் ஆனார் அஸ்வின். ரியோ ஒலிம்பிக் போட்டி முடிந்துவிட்டது. அடுத்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டி டோக்கியோவில் நடைபெறவுள்ளது. பி வி சிந்துவுக்கு இதுவரை அறிவிக்கப்பட்ட பரிசுகளின் எண்ணிக்கை ரூபாய் பதிமூன்று கோடியை தாண்டிவிட்டது. திரைச்செய்திகள். கௌதம் மேனன் இயக்கத்தில் சிம்பு நடித்து வரும் அச்சம் என்பது மடமையடா செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அக்டோபருக்கு படம் தள்ளிச் சென்றிருக்கிறது. மலையாள சூப்பர் ஹிட் திரைப்படமான பிரேம் அதே பெயருடன் தெலுங்கில் ரீமேக் செய்யப்பட்டு வருகின்றது. இத்துடன் நற்றிணையின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.